Hello friends, welcome back to my channel Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் இல்லத்தரசிகளுக்கு பயன்படுற மாதிரி நிறைய நிறைய சூப்பரான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் கூடவே அருமையான ஒரு ரெசிபியும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடெல்லாம் துடைக்கிறதுக்காக லைசால் இந்த மாதிரியான ஃப்ளோர் கிளீனர் வாங்குவோம் இல்லையா? இந்த ஃப்ளோர் கிளீனரை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணும்போது இதோட மூடியை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா சில்வர் பேப்பரால் நல்லா கவர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் நாம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணோடனே அந்த சில்வர் பேப்பர் தான் கிழிச்செடுப்போம். இனிமே அப்படி பண்ணாதீங்க. இந்த சில்வர் பேப்பரை நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா அந்த ஃப்ளோர் கிளீனரோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக போயிடும். அதுக்கு பதில் நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி சேஃப்டி பின் வச்சு ஒரு 3-4 ஹோல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா இந்த பாட்டில் கம்ப்ளீட்டாக காலி ஆகுறது வரைக்குமே இதோட ஸ்மெல் அப்படியே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணியோட நம்ம சேர்க்கும் போது இந்த மாதிரி நம்ம சின்ன ஹோல் போட்டு சேர்க்கும் போது நம்ம கம்மியான அளவு தான் லைசால் ஊற்றுவோம், அதிகமாக சேர்த்துற மாட்டோம். இந்த டிப்ஸை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைசாலுமே சீக்கிரமாக காலியாகாது, அதே போல் ஸ்மெல்லுமே லாஸ்ட் வரைக்குமே இருக்கும். நம்ம பீட்ரூட் பொரியல்லாம் செய்யும் போது இந்த ஒரு பொருளை மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து பாருங்க. பீட்ரூட் பொரியல் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு பாதி போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் லைட்டாக செவந்து வந்ததுக்கு அப்புறமா நான் பீட்ரூட் கட் பண்ணி வச்சிருக்கதை சேர்த்துருக்கேன். நான் இப்போ பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வேகிறதுக்கு ஒரு 1/4 கப்லேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதில் நம்ம சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் தாங்க. பெருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் நான் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா நசுக்கி நம்ம சேர்க்க போகிறோம். மிக்சியில் பொடி பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக அந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். பீட்ரூட் பொரியலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனி இதில் இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக இதில் இருக்கக்கூடிய தண்ணி கம்ப்ளீட்டாக வற்றி வந்ததுக்கு அப்புறமா உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை ஒன்று நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பெருஞ்சீரகத்தை இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா க்ரஷ் பண்ணி சேர்க்கறதுனால இந்த பெருஞ்சீரகத்தோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா இந்த பொரியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் பெருஞ்சீரகம் சேர்த்து இந்த பீட்ரூட் பொரியல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க.
பவுல் அல்லது ஒரு கிளாஸ் கப் எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் ஒரு முக்கால் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியில் ஒரு 4-5 கிராம்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நாம இப்போ லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறோம். பாதி லெமனோட ஜூஸ் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த லெமனோட தோலையும் அப்படியே உள்ளே போட்டு வச்சிருங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜில் எப்போவுமே பூ, குழம்பு, மாவு இந்த மாதிரி நிறைய பொருட்களை ஒன்றா சேர்த்து தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நம்ம ஃப்ரிட்ஜை திறக்கும் போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். இந்த பவுலை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கிராம்பு, எலுமிச்சையோட ஸ்மெல்னால எந்தவித பேட் ஸ்மெல்லுமே ஃப்ரிட்ஜில் இருந்து வராது. இந்த பவுலை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சமையலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய காயில ஒன்று உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கை யூஸ் பண்ணிட்டு இதோட தோல்லாம் நம்ம கீழே தான் போடுவோம். இந்த உருளைக்கிழங்கு தோலை வச்சு சூப்பரான ஒரு கிளீனிங் டிப்ஸ் இருக்குங்க. நம்ம வீட்டில் நம்ம முகம் பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கண்ணாடியா இருக்கட்டும், ஜன்னல் கண்ணாடியா இருக்கட்டும், இதெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு அதிக காசு கொடுத்து கிளாஸ் கிளீனர் வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனா நம்ம வேஸ்டா தூக்கி போடக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு தோலை வச்சு நீங்க க்ளீன் பண்ணி பாருங்க, கண்ணாடி நல்லா பள பளன்னு ஆயிடுங்க. நம்ம கண்ணாடியில் இருக்கக்கூடிய அழுக்காகட்டும், தூசி ஆகட்டும், இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு தோல் சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துடும். ஆனால் இதை நீங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை கட் பண்ண உடனே இந்த தோலை நீங்கள் யூஸ் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் இந்த உருளைக்கிழங்கு தோலை வச்சு இந்த கண்ணாடி ஃபுல்லாக நல்லா ஒன்று தேய்ச்சி விட்டுறலாம். அதுக்கப்புறம் வெட்டான ஒரு கிளாத்தை வச்சு நல்லா ஒன்று தொடச்சி எடுத்துருங்க. இதை துடைக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த கண்ணாடி நல்ல பள பளன்னு ஆயிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரையான ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்டுருங்க. அவ்வளவுதான். பாருங்க, வீடியோல காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த கண்ணாடி பார்த்தீங்களா எவ்வளவு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த டிப்ஸ் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
அதே போல நம்ம வீட்டில் கெட்டு போன உருளைக்கிழங்கு, அதே போல முளை வந்த உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம வேஸ்டா கீழே தான் போடுவோம். அந்த உருளைக்கிழங்கை வச்சு நம்ம கார் கிளாஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி பாருங்க, நல்லா சூப்பராக க்ளீன் ஆகுங்க. நல்லா பள பளன்னு இருக்கும். ஒரு மாதிரி திட்டு திட்டா அழுக்கெல்லாம் படிஞ்சிருக்கும் பாத்தீங்களா, அது எல்லாமே சூப்பரா போயிடும். இந்த உருளைக்கிழங்கு தோலை பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா சிப்ஸ் எல்லாம் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி ஃப்ரை பண்ணி கூட சாப்பிடலாங்க. இந்த பொட்டேட்டோ பீல் சிப்ஸ் பாத்தீங்கன்னா மாஸ்டர் செஃப் ரெசிபில ரொம்பவே ஃபேமஸ் ஆனது.
இன்னைக்கு ரொம்ப சாஃப்டான வாயில போட்டதுமே கரைஞ்சு போற மாதிரியான ஒரு கிண்ணத்தப்பம் ரெசிபி தான் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். நாம இன்னைக்கு ஒரு கப் பச்சரிசி வச்சு தான் அந்த கிண்ணத்தப்பம் செய்ய போறோம். இந்த பச்சரிசியை 2ல இருந்து 3 முறை நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். அரிசியை நல்லா சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா இதுல நல்ல தண்ணி சேர்த்து இதை ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கலாம். இந்த கிண்ணத்தப்பம் பண்றதுக்கு நமக்கு முக்கியமா தேவைப்படுற பொருள் என்ன பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். ஒரு கப் பச்சரிசிக்கு ஒரு ஃபுல் தேங்காயோட பாலும் தேவைப்படும். இனி இந்த தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக உடச்சி எடுத்துட்டு இதோட ப்ரௌன் ஸ்கின் எல்லாம் பீலர் வச்சு ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி தேங்காயோட ப்ரௌன் ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி இந்த தேங்காவை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துப்போம். தேங்காவை துருவி பால் எடுக்கிறத விடைக்கும் இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த தேங்காயோடைய ப்ரௌன் ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி தேங்காய் பால் எடுக்கும்போது தேங்காய் பால் நல்ல ஒயிட்டாக கிடைக்கும்.
ஃபர்ஸ்ட் இந்த தேங்காவை தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா இதோட 1லேருந்து 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இனி அரைச்ச தேங்காவை நல்லா பிழிஞ்சி ஃபில்டர் பண்ணி ஒன்னாம் பால் எடுத்து வச்சிருக்கேன். இனி இந்த தேங்காய் கொத்தை மறுபடியும் மிக்சர் ஜார்ல சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து தின்னான ரெண்டாம் பால் எடுத்துடலாம். இந்த இரண்டாம் பால் பார்த்தீங்கன்னா மொத்தமா ஒரு 2.25 கப் அளவுக்கு இருக்கும். கெட்டியான முதல் பால் பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு இருக்கும். மொத்தமா 3 கப் தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா அந்த 1 கப் அரிசியில கிண்ணத்தப்பம் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். 3 மணி நேரமா ஊறின அரிசியோட தண்ணியெல்லாம் இப்ப தனியா வடிச்சு எடுத்துடலாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அப்ப தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிடும். இனி இந்த அரிசியை ஒரு மிக்சர் ஜார்ல சேர்த்துப்போம். நாம இன்னைக்கு இந்த அரிசியை அரைக்கிறதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க போறதில்ல. தண்ணிக்கு பதில் ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த தேங்காய் பால் சேர்த்து தான் அரைச்செடுக்க போறோம். கொஞ்சமா தேங்காய் பால் சேர்த்து நல்லா நைஸா அரைச்செடுத்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெண்ணெய் போல நல்லா அரைச்செடுத்துக்கோங்க. இனி இந்த அரைச்சி வச்சிருக்க மாவோட மீதம் இருக்கக்கூடிய தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலுக்கு மாத்திப்போம். இதோட இனி ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். வாசனைக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இனி இதோட சேர்க்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா முட்டை. 2 முட்டையை உடைச்சி ஒரு பவுல்ல சேர்த்துப்போம். இந்த முட்டையை ஒரு ஸ்பூனால நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட் பண்ணி எடுத்து வச்சிருக்க இந்த முட்டை ஃபுல்லா நமக்கு தேவைப்படாது. ஒரு 3/4 பங்கு அளவுக்கு இந்த மிக்சர் ஜார்ல சேர்த்துப்போம். மீதம் இருக்கிறத மாத்தி எடுத்து வச்சிடலாம். மிக்சர் ஜார்ல சேர்த்திருக்க முட்டையோட கொஞ்சமா பேட்டர் சேர்த்து நல்லா அரைச்சி இதோட கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி மிக்சி ஜார்ல சேர்த்து அரைக்கும் போது தான் முட்டை நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். லாஸ்டா இதோட சர்க்கரை சேர்க்க போறோம். 1 கப் பச்சரிசிக்கு நான் இங்க 1.75 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திருக்கேன். இனிப்பு சுவை அதிகமா பிடிக்கும்ன்றவங்க 2 கப் சர்க்கரை வரைக்கும் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்க அந்த மாவோட சர்க்கரை சேர்த்து ஒரு கரண்டியால ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அப்பதான் சேர்த்திருக்க சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சு வரும். 1 கப் பச்சரிசிக்கு நான் சேர்த்திருக்க மெஷர்மெண்ட் பாத்தீங்கன்னா 1.75 கப் அளவுக்கு சர்க்கரை, 3 கப் அளவுக்கு தேங்காய் பால், ஒரு 1.5 அளவுக்கு முட்டை. இனி செய்ய போற இந்த ஸ்டெப் தான் ரொம்ப முக்கியம். ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பேட்டரை மாவு அரிக்கக்கூடிய அரிப்புல சேர்த்து நல்லா அரிச்சு எடுத்துடலாம். என்னோட மாவரிப்புல பாத்தீங்கன்னா ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால இது மேலேயே ஒரு காட்டன் துணி போட்டு அதுல வடிகட்டி எடுக்க போறேன். இந்த மாதிரி வடிகட்டி எடுக்கும் போது அரிசியோட தரிகள் எதுவுமே இருக்காது, எல்லாமே ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறமா கிண்ணத்தப்பம் பண்ணாதான் கிண்ணத்தப்பம் நல்லா சாஃப்டா வரும். டபுள் லேயர் உள்ள இந்த மாதிரி அரிப்பு இருந்துச்சுன்னா இதுல ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, நம்ம கிண்ணத்தப்பம் செய்யறதுக்கான பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதோட கன்சிஸ்டன்சி பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியா இருக்கணும். மாவு நல்லா திக்கா இருந்துச்சுன்னா தண்ணி சேர்க்க கூடாது, அதுக்கு பதில் கொஞ்சமா தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. கரண்டியால நல்லா கலக்கி விட்டுட்டு பாத்தீங்கன்னா அந்த மாவு கரண்டியில லைட்டா ஒட்டணும்.
இனி கிண்ணத்தப்பம் வேக வச்சு எடுத்துடலாம். இந்த கிண்ணத்தப்பம் வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கேக் பேக் பண்ணக்கூடிய ட்ரே இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. என்னோட அந்த ட்ரே பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்துக்குள்ள சேராது. அதனால இந்த மாதிரி ரவுண்டான ஒரு ஸ்டீல் பிளேட் எடுத்திருக்கேன். இந்த பிளேட்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது அரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய் சேர்க்கிறவங்க தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும், அப்பதான் நல்ல வாசனையா இருக்கும். இதுல கொஞ்சமா உடைச்ச முந்திரி சேர்த்துக்கிறேன். உங்க கையில என்ன நட்ஸ் இருக்கோ அதை நீங்க சேர்த்துக்கோங்க. நட்ஸ் சேர்க்காட்டியும் பரவாயில்ல. இனி கிண்ணத்தப்பம் வேக வைக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்துல கொஞ்சம் அதிகமான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இட்லி வேகிறத விடைக்கும் இந்த கிண்ணத்தப்பம் வேகிறதுக்கு டைம் அதிகமா தேவைப்படும். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த இட்லி தட்டை திருப்பி போட்டுக்கலாம். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி தண்ணியை நல்லா கொதிக்க விடுவோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இதுல பேட்டர் சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இனி இந்த கிண்ணத்தப்பம் வேக வைக்கக்கூடிய அந்த பிளேட்டை இட்லி தட்டுக்கு மேல வச்சிடலாம். ரெடி பண்ணி வச்சிருக்க பேட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பிளேட்ல சேர்த்துப்போம். இந்த பேட்டரை சேர்க்கும் போது ஒவ்வொரு முறையும் நல்லா கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி இந்த கிண்ணத்தப்பம் வெந்து வரும்போது மாவு தனியாகவும் தேங்காய் பால் தனியாகவும் நிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பிளேட்டோட முக்கால் அளவுக்கு பேட்டர் சேர்த்தா போதும். அப்பதான் இந்த கிண்ணத்தப்பம் வெந்து வரும்போது கரெக்டா இருக்கும். இந்த கிண்ணத்தப்பம் வேக குறைஞ்சது 15 நிமிஷமாவது ஆகும். இனி இந்த இட்லி பாத்திரத்தை மூடி வச்சு ஹை ஃப்ளேம்ல வேக விடுவோம். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓபன் பண்ணி பார்க்கலாம். ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல செய்யும் போது ஃபிளேவருக்காக இதுல லாஸ்ட்ல சீரகம் சேர்ப்பாங்க. சீரகம் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் சீரகம் சேர்க்கணும். இனி மறுபடியும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிப்போம். இனி இந்த பிளேட்டை இட்லி பாத்திரத்துல இருந்து மாத்தி வச்சிடலாம். இது கம்ப்ளீட்டா சூடாடுறது வரைக்கும் அப்படியே ரெஸ்ட்ல இருக்கட்டும். இந்த டைம்ல மிச்சம் இருக்கக்கூடிய மாவையும் வேக வச்சு எடுத்துடலாம். அடுத்த பேட்சும் வேக வச்சு எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் பேட்ச்ல ரெடி பண்ண கிண்ணத்தப்பம் நல்லா ஆறிடுச்சு. பிளேட்டோட ஓரங்களை எல்லாம் கத்தியால நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இனி நமக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்ல கட் பண்ணி எடுத்துப்போம். கிண்ணத்தப்பம் நல்லா பெர்ஃபெக்டா சாஃப்டா வரணும்னா அந்த 3 டிப்ஸை நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் பாத்தீங்கன்னா மாவு அரைக்கும் போது நல்லா நைஸா அரைச்செடுக்கணும். செகண்ட் டிப் பாத்தீங்கன்னா தண்ணி சேர்த்து அரைக்கிறதுக்கு பதிலா மாவு அரைக்கும் போது தேங்காய் பால் சேர்த்து அரைச்சுக்கோங்க. தேர்ட் டிப் பாத்தீங்கன்னா மாவை இட்லி பாத்திரத்துல வேக வைக்கும் போது நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்க, ரொம்ப சாஃப்டா சாப்பிடவே ரொம்ப டேஸ்டியான கிண்ணத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோல நான் சொல்லியிருக்க டிப்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.